அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மார்கழி மாதம் தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமானை எவ்வாறு வழிபடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகு என்றால் அழகு, முருகன் என்றால் அழகன், திருமுருகன் என்றால் பேரழகன், குமாரம் என்றால் இளமை. அதனால்தான் முருகப்பெருமானுக்கு குமரன் என பெயர். கந்தகம் என்றால் வலிமை, அதனால்தான் அவனுக்கு கந்தன் என பெயர் இருக்கிறது. வேல் என்றால் வீரம், வீர வடிவம் கொண்ட முருகப்பெருமானுக்கு வடிவேல் என்றும் பெயர் இருக்கிறது. காரண பெயர்கள் பல கொண்ட ஆகம கடவுள் நம் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்கள். மால்மருகன், அறுபடை வீடு கொண்டவன். ஒவ்வொரு படை வீட்டிலும் ஒவ்வொரு அம்சமாக திகழ்கிறார். கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக நம் பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபடுவதால் நமக்கு கண்டிப்பாக இளமையும் செல்வமும் கிடைக்கிறது. வாழ்வின் இளமை கிட்டுகிறது, உடலுக்கு அழகு கிட்டுகிறது. முருகனை வழிபடுபவர்களுக்கு முகத்தை பாருங்கள், இளமையும் இனிமையும் அழகும் பொலிந்து நிற்கும். அடுத்ததாக செல்வமும் அவருடைய குடும்பத்தில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருப்பார். அதாவது மகிழ்ச்சி பொங்கி இருப்பார் நம் பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்தால். திருமுருகனை வழிபட மூன்று முறைகள் இருக்கின்றன. முதல் முறை கோவிலில் சென்று வழிபடுவது. இரண்டாவது முறை வீட்டில் வெள்ளிக்கிழமையிலோ செம்பிலான வேல் செய்து வைத்து வழிபடுவது. மூன்றாவது முறை சுவரிலோ வேங்கை மர பலகையிலோ சந்தன பலகையிலோ வேலை சாத்தி, அதாவது வேலை சந்தனத்தில் வரைந்து அதை பீடத்தில் வைத்து வழிபடுவது. வேலை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் கோவிலுக்கும் கட்டாயம் சென்று வழிபட்டு வர வேண்டும். வீட்டில் வேலை வைத்து வணங்குபவர்கள் ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் சந்தன காப்பு நடத்தி அந்த சந்தன பூவரசம் இலையில் வைத்து வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். அந்த சந்தனத்தை தூய்மையான பன்னீரிட்டு கலந்து கொண்டு பயன்படுத்த வேண்டும். வீட்டில் பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட செய்பவர் கிருத்திகை நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம் அமையும் செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமையிலோ அல்லது இந்த சஷ்டி திதி அமையும் வெள்ளிக்கிழமையிலோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலோ தொடங்கலாம். கண்டிப்பாக நீங்கள் சஷ்டி திதியிலை தொடங்க தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக அறையின், அதாவது வீட்டின் அறையின் நடுப்பகுதியிலோ கிழக்கு முகமாக பீடம் அமைக்க வேண்டும். வீட்டில் பூஜை அறை இருந்தாலும் அதற்கேற்றவாறு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பீடத்தின் வேலை அமைத்து கொள்ள வேண்டும். வேலின் இரு பக்கமும் இரு விளக்குகள் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு விளக்கிலும் 3 திரிகள் இட்டு நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். சாமந்தி, மல்லிகை, முல்லை, ரோஜா, செம்பருத்தி மலர்கள் ஏதாவது ஒரு மலரை கொண்டு வேலை அழகாக அலங்கரித்து கொள்ள வேண்டும். பால், இளநீர், பஞ்சாமிர்தம் ஆகியவற்றை நிவேதன, அதாவது நிவேத்திய பொருட்களாக வைக்க வேண்டும். முதலில் நீங்கள் அவருடைய அண்ணனான பரம்பொருள் விநாயகர் பெருமானுக்கு கற்பூர ஆராதனை செய்து வணங்க வேண்டும். முதலில் பரம்பொருள் விநாயகர் பெருமானை வணங்கிய பிறகு எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நீங்கள் தொடங்க வேண்டும். அடுத்ததாக நறுமண தீப தூபம், அதாவது வத்திகளை பயன்படுத்தி தீப தூபம் காட்ட வேண்டும். வாசனை திரவியங்களை தெளித்து வேலிற்கு கற்பூர ஆதாரணை காட்ட வேண்டும். முருகன் தோத்திரங்களை நவாமலி ஆகியவற்றை கூறி முடித்ததும் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வணங்க வேண்டும். பிறருக்கு பிரசாதம் வணங்கிவிட்டு தாம் பூஜை செய்வர் எடுத்துக்கொள்ள வேண்டும். முருகனை வழிபவர் இயன்ற அளவு அன்னதானம் செய்ய வேண்டும். முருகப்பெருமான் இளமையிலேயே முக்கியமாக கருதப்படுபவர். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் சொல்ல வேண்டும். சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வளரும் என பழமொழி திகழ்கிறது. அதாவது இது எதனால் என்றால், இப்போது அந்த பழமொழியானது சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என உணவை குறிப்பிட்டு சொல்கின்றனர். அது அப்படி இல்லை. சஷ்டியில் விரதம் இருந்தால் பெண்களுக்கு இருக்கின்ற நோய் நொடிகள் நீங்கி அவருடைய கருப்பையில் அழகான முருகனை போன்ற குழந்தை பேறு கிடைக்கும் என்பது விதி. இதுவே சான்றோர்கள் சொல்லிய கருத்து முறையாகும். இதற்காகத்தான் நம்முடைய புலவர்கள் மற்றும் அகத்தியர் மற்றும் போகர் இந்த மாதிரியான பழம்பெரும் வாய்ந்த புலவர்கள் பெரும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்துள்ளனர். முக்கியமாக போகர் சித்தர் அவர்கள் பழனியில் அன்னை பராசக்தியின் வேண்டுதலுக்கு இணங்க முருகப்பெருமானிடம் சரணடைந்து போகர் முருகப்பெருமானின் கோவிலை கட்டியுள்ளார். அதாவது போகர் முருகப்பெருமானுக்கு நவபாசனத்தாலான சிலை செய்ததால் அங்கு கோயில் உருவானது. போகரின் உபாசனை தெய்வமான புவனேஸ்வரி அன்னை உத்தரவிட்டால் சித்தர்களுள் பெரும் சித்தரான பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் தவம் இருக்க வேண்டும். அதன் வருந்தருளி உன்னை வழிகாப்பார் என, அதாவது அவரை நீங்கள் நினைத்து தவம் இருந்தால் முருகப்பெருமான் உங்களை வந்து வழி நடத்துவார் என அன்னை பராசக்தி அம்மன் கூறுகிறார். ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்த போகர் தன் அகக்கண்ணால் பழனிமலையை கண்டு அந்த தன் பூஜைக்கு ஏற்ற இடமாக தேர்ந்தெடுத்தார். அவ்வாறு அவர் பழனிமலைக்கு வந்தபோது அங்கு மாறுபட்ட சில அதிசய காட்சிகளை கண்டார். அவை என்னவென்றால் வெள்ளைக்காகம், சிவப்பு நாரை, பச்சை மலை மற்றும் சிவப்பு மலை என்பன என அவை பற்றிய சித்திரங்களை பழனிமலை போகர் சமாதியில் காணலாம் எனும் கூறப்படுகிறது. நவம் என்றால் 9, பாசானம் என்றால் விஷத்தன்மை உடைய பொருட்கள் அல்லது மருந்துக்கள் என கூறலாம்.
நவபாசானம் கலவை என்பது 96 வகையான மூலிகை சாறுகளை உடையது. இதனை தயாரிக்க 15 மாதங்களாகும். இக்கலவை நிலுவைக்கு வந்ததும் காற்றழுத்தத்திற்கு உட்படுத்தப்பட்ட திடப்பொருளாக்குவர். நவபாசானத்தை கட்டியதும் அது அணுசக்தியின் ஆற்றலை பெற்று விடுகிறது என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்து. இதை கட்டு சித்தாத்திரம் அகத்தியர் மிக துல்லியமாக கற்றுத் தேர்ந்தவர்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.